வேண்டும். சித்தாந்த வேதமெல்லாம் சொல்லிருத்தல் வேண்டும்.
ராமலிங்க அடிகளார் 33 வருஷம் வாழ்ந்த இல்லம், மின்ட் வீராசாமி ஸ்ட்ரீட், சென்னை.
பெருமான் நிந்தனை பாடி ஆடுதல் வேண்டுவனே. அருளால் நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். அணுப்பிணியும் சினம் காமம் அடையாமை வேண்டும். மருளா உலகமெல்லாம் மருள் நீக்கி ஞான மன்றிடத்தே வல்லதுரை வாழ்ந்திடல் வேண்டும். இருளாயை உணர வேண்டும். வினை தடுத்தார் சிவவாழ் வேண்டும். எவ்வுயிர் இன்பமடைதல் வேண்டும். இருளா ஓர் திருவடிவு உடையுமாய் நானை உலகில் தோன்றியே கொடுத்தல் வேண்டுவனே. அமலா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆடி நிற்கும் சேவடி பாடி நிற்க வேண்டும். எவனாகில் தடை என்றும் எய்தாமை வேண்டும். எல்லாம் செய் வல்ல திறம் எனக்களித்தல் வேண்டும். எல்லாம் சன்மார்க்கம் காதலித்தே பொதுகை கழித்தல் வேண்டும். விமலாதி உடையவன் திருவடி யான் விமலாதி விளங்குதல் வேண்டுவனே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெருமே அருட்பெருஞ்சோதி.
திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே
சரணம் சரணம். திருச்சிற்றம்பலம். அருளொளி விளங்கிட தவம் இருந்தோர் இருளற என் உளத்து ஏற்றிய விளக்கே. தும்புரு தத்துவத் குறி எலாம் நீக்கினல் இன்புற என் உளத்து ஏற்றிய விளக்கே. மயலற அழியா வாழ்வுமே மேலும் இயலுற என் உளத்து ஏற்றிய விளக்கே. இருவெளி அனைத்தும் இயலொளி விளங்கிட நடுவெளி நடுவே காட்டிய விளக்கே. கருவெளி அனைத்தும் கதிரொளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளிதரு விளக்கே. ஏற்றிய வேத திருமுடி விளங்கிட ஏற்றிய ஞான இயலொளி விளக்கே. ஆகம முடிமேல் அருளொளி விளங்கிட ஏகமது அறவே விளங்கொளி விளக்கே. ஆதியில் அழுத்திய அருள்நிலை அநாதி காரியம் விளக்குவோன் காரண விளக்கே. திருச்சிற்றம்பலம்.
ஜோதி தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. இம்மை பொழுதும் என்னை இருந்தாதான் வாழ்க, சச்சிதானந்தம் வாழ்க, நற்குருநாதா வாழ்க. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, வடிவேலா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் ஹ்ரீம் ஐம், ஓம் I'm ஹ்ரீம் வேலவா போற்றி. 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 தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கந்த கோட்டத்து குமரா போற்றி, கோமண கோட்டம் கந்தனே போற்றி, திருச்செந்தூர் கடவுளே போற்றி, பழனிச்செந்தில் ஆண்டவரே போற்றி, திருப்பரங்குன்றத்தழகனே போற்றி, செந்திலாண்டவரே போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் கருணை தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி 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 வள்ளலார் அருளா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ஆன் பண்ணிட்டாரு, ஆன் பண்ணிட்டாரு, ஆன் பண்ணிட்டாரு. சரி.
திருச்சிற்றம்பலம். ஆடவாரீர் என்னோடு ஆடவாரீர், அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். ஆடவாரீர் என்னோடு ஆடவாரீர், அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். தன்மை பிறர் கரிவரி ஆடவாரீர், தனித்தலைமை பெரும்பதியில் ஆடவாரீர். மந்தை மலர் தமக்கடியில் ஆடவாரீர், வஞ்சமிலா நெஞ்சகத்தில் ஆடவாரீர். தொன்மை மறை முடியமர்த்தி ஆடவாரீர், துரிய பதம் கடந்தவரே ஆடவாரீர். இம்மை தவிர எனை மணந்தி ஆடவாரீர், என்னுடைய நாயகரே ஆடவாரி. ஆடவாரி என்னோடு ஆடவாரி. அம்பலத்தில் ஆடுகின்றி ஆடவாரி. திருவாளர் போற்ற என்னோடு ஆடவாரி. திருவனையார் பாட்ட இங்கே ஆடவாரி. பெருவாய்மை பெருந்தகையில் ஆடவாரி. பேராசை பொங்குகின்றே ஆடவாரி. உருவாகி ஓங்குகின்றீர் ஆடவாரி. உத்தமரே இத்தருணம் ஆடவாரி. நாயகரே ஆடவாரி. என்னுடைய நாயகரே ஆடவாரி. இல்லாமை நீக்கி நின்றி ஆடவாரி. என்னை மன மாலையிட்டு ஆடவாரி. கொல்லாமை நெறியென்றி ஆடவாரி. குற்றமெல்லாம் குணம் கொண்டி ஆடவாரி. நல்ல சொல் நல்லவரே ஆடவாரி. நற்றாயும் இனியவரே ஆடவாரி. எல்லாம் செய் வல்லவரே ஆடவாரி. என்னுடைய நாயகரே ஆடவாரி. என்னுடைய நாயகரே ஆடவாரி. ஆசை கொண்டு ஆட என்னோடு ஆடவாரி. ஆசை வெட்கம் அறியாத ஆடவாரி. ஓசை விட்டு எங்கு ஆடவாரி. உம்மானை உண்மையிலே ஆடவாரி. பசுபணம் ஆசையிலே ஆடவாரி. கைபிடித்தால் போதும் என்னோடு ஆடவாரி. நேசந்தி என்னை நீர் ஆடவாரி. என்னுடைய நாயகரே ஆடவாரி. என்னுடைய நாயகரே ஆடவாரி. சன்மார்க்க நெறி வைத்து ஆடவாரி. சாகாத வரம் தந்தி ஆடவாரி. கண்மார்க்க மனம் கரைந்தி ஆடவாரி. கன்னிசைந்த கணவரை நீ ஆடவாரி. சொன்மார்க்க பொருளானி ஆடவாரி. சுத்த அருட்ஜோதியரே ஆடவாரி. எம்மாக்கு உணர்த்துகந்தி ஆடவாரி. என்னுடைய நாயகரே ஆடவாரி. என்னுடைய நாயகரே ஆடவாரி. அண்டமெல்லாம் கண்டவரே ஆடவாரி. அகண்ட பரிபூரணரே ஆடவாரி. பண்டமெல்லாம் படைத்தவரே ஆடவாரி. பற்றோடு வீடில்லவரே ஆடவாரி.
தொண்டனை வந்தாண்டவரே ஆடவாரீர். கூப்பாட வல்லவரே ஆடவாரீர். எட்டகும் சபையுடையீர் ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். வேதனின யாது விரைந்தாடவாரீர். பின்பாட்டு காலையிலே ஆடவாரீர். வாதவரே ஆடவாரீர். உல்லாசை பொங்குகின்ற ஆடவாரீர். சாதவரும் எனையாண்டி ஆடவாரீர். கைவளைமை பொற்பதியில் ஆடவாரீர். ஏதம் பட்டினியில் ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். கள்ளம் ஒன்றும் அறியேன் நான் ஆடவாரீர். கை கலந்து கொண்டீர் என்னோடு ஆடவாரீர். உள்ளபடி உரைக்கின்றேன் ஆடவாரீர். ஆசை பொங்குகின்ற ஆடவாரீர். கல்லறிய என்னோடு இங்கே ஆடவாரீர். காட்டி நிறையும் கரியேன் ஆடவாரீர். எல்லாரும் ஆண்டு கொண்டு ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். ஆடவாரீர் என்னோடு ஆடவாரீர். அம்பலத்தில் ஆடுகின்றேன் ஆடவாரீர். அம்பலத்தில் ஆடுகின்றேன் ஆடவாரீர். அம்பலத்தில் ஆடுகின்றேன் ஆடவாரீர்.
இரவொடு பகலிலான் இயல்பொது நடமிடும் பரம வேதாந்த பரம்பரம் சுடரே. பரநிலை பொதுவினை வளர்திரு நடம்புரி பரம சித்தாந்த பரம் சுடரே. சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்திய சத்துயம் சுடரே. சபையென துலமென தானமர்ந்து எமக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி. அருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்தே அருளமுது அருத்திய அருட்பெரும் ஜோதி. வாழிநின் பேரருள் வாழிநின் பெருஞ்சீர் ஆழியொன்றளித்த அருட்பெரும் ஜோதி. என்னையும் பொருளென எண்ணி என்னுளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம்பிடியாவகை அழகில் பேரருள் அறிவது விளக்கி இருநெறி செல்லா பிறனளித்தழியாது குருநெறி உணர்த்தி தந்து ஒளியுறப் புரிந்து சாகா கல்வியின் தரமெலாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மேன்மேலும் அன்பையும் விளைவித்த அருட்பேரொளியால் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓருரு ஆக்கியான் உன்னடி உன்னியபடியெல்லாம் சீருறத் துயில் இடம்பெற அடியார்களின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அங்களின் தோங்கிய அருட்பெரும் ஜோதி உலகுயிர் திரளெல்லாம் ஒளிநெறி பெற்றிட இலவும் ஐந்தொழிலையும் யான் செய்ய தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெரும் சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இகலிட கலித்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருந்தீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை போற்றினின் பேரருள். மகிழ சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. கேட்கல.